ஃப்ரெண்ட்ஸ், இது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்து வந்து சாம்சங்கோட M55ங்க, M55 mobile. Actually இதை நம்ம வாங்கும்போது நல்லா குவாலிட்டியாக இருக்கும்னு நினச்சி தான் நம்ம ரிவ்யூலாம் பார்த்து வாங்கினோம். பட் ஆனால் வந்து ஒரு குவாலிட்டியே கிடையாதுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா வந்து 24,000 வரும். 24,000 ரூபாய்க்கு இந்த ஃபோனை நம்ம எடுத்தோம். பட் பார்க்க பார்த்திங்க அப்படின்னா வந்து லுக்காக இருக்கும். பட் ஆனால் வந்து கேமராவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும். இது ஃப்ரண்ட் கேமரா என்ன மெகா பிக்சல் பார்த்திங்க அப்படின்னா வந்து 50 மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. ஸோ 50 மெகா பிக்சல் வந்து இந்த கேமரா கொடுத்துருக்காங்க. அதுக்கான குவாலிட்டி பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த கேமராவில் வந்து இருக்கவே இருக்காதுங்க இந்த ஃப்ரண்ட்டு கேமரா. ஸோ பேக் கேமராவும் பார்த்திங்க அப்படின்னா வந்து அந்தளவுக்கு குவாலிட்டி கிடையாது. ஃப்ரண்ட்டு கேமரா பார்த்திங்க அப்படின்னா வந்து ஃபுல்லாக ஒயிட் ஷேடோ அடிக்குங்க. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஒயிட் ஷேடோ அடிக்கும் அதிகமாக பார்த்திங்கன்னா. ஸோ நம்மளால் வீடியோஸே எடுக்க முடியாது, ஃபோட்டோஸ் எடுக்க முடியாது. ஸோ இதுக்கு முன்னாடி உள்ள இந்த ஃபோனுக்கு முன்னாடி உள்ள வந்த ஃபோன் கூட குவாலிட்டியாக இருக்கும் அதோட கேமரா. ஸோ இது அதுக்கப்புறம் லான்ச் பண்ணது இது எல்லாமே 2024ல் லான்ச் பண்ணது. ஒரு குவாலிட்டிங்கிறதே வந்து சுத்தமாக கிடையாது. யாரும் எக்காரணத்தை கொண்டு இந்த M55 mobile ஃபோனை வாங்கிடாதீங்க.